Subscribe.
Please subscribe.
Please subscribe.
Ayyanar.
என்னங்க மேடம்?
என்னையா அது சோப்பு?
அது சோப்பு இல்ல மேடம், நான் தேய்ச்சி குளிக்கிற கல்லு.
எரும மாட்டுக்கு தாயா கல்லு?
நீங்க என்ன புருஷனா வச்சுக்கிட்டதுல இருந்து நான் இதைத்தான் உபயோகிக்கிறேன். நீங்களும் இதையே உபயோகிங்க.
சோப்பு கொண்டா மேன். என்ன மேன் ரெண்டு?
ஒன்னு ஃபேஸுக்கு, ஒன்னு வாஷுக்கு. இது லாக்ஸ் ஸ்டார் சோப்.
இது யார் சோப்பு?
இது இந்த டிவில இந்த நீர்வீழ்ச்சியில குளிக்குமே அந்த பொண்ணோட சோப்பு இது.
இதெல்லாம் எனக்கு ஒண்ணு வேண்டாம், போய் டெட்டால் சோப்பு கொண்டா. கிருமி நாசினி.
யாராவது தொத்து நோய்க்காரங்களை தொட்டுட்டீங்களா?
ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குறியா? நீ தானே அந்த அனாதை கழுதைகளை தூக்கி தூக்கி கொடுத்த. அதுங்க துணியும் மூஞ்சியும் மூக்க உறிஞ்சிக்கிட்டும் தலையை சொரிஞ்சுக்கிட்டும். ச்சே, இந்த லட்சணத்துல அதுங்களுக்கு என்ன முத்தம் வேற கொடுக்க வச்சுட்டியே.
அப்ப வாயெல்லாம் டெட்டால் போட்டு கழுவணுமே, பாட்டிலோட கொண்டாட்டுமா?
சோப்பு கொண்டாமேன்.
இப்படி ஆம்பளையா பிறந்ததை விட இந்த சோப்பு கட்டியா பிறந்திருக்கலாம்.
You dirty. உனக்கு என்ன கொழுப்பு இருந்தா நான் குடிக்கிறதுக்காக வச்சிருந்த விஸ்கிய திருடி நீ குடிச்சிருப்ப.
உணர்ச்சி வசப்பட்டுட்டோமா?
உணர்ச்சியா உனக்கா? அதெல்லாம் வரலாமா? ஒரு சோஷியல் ஒர்க்கருடைய புருஷனுக்கு உணர்ச்சி எல்லாம் மரத்திலையா போயிருக்கணும்.
மரத்து போய் தானே இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஷட் அப் ஜானி, கடி இந்த ஆள.
ஜானி, பிஸ்கெட் பாலெல்லாம் போடுறவன் நானு, என்னையே கடிக்க வர்றியே. என்ன இருந்தாலும் எஜமானி விசுவாசம் போகலையே.
You bloody fool Johnny, வாளை ஆட்டுற, கடிடா இந்த ஆளை.
ஜானி, உன் கைய புடிச்சு கெஞ்சிச்சு, காலை புடிச்சு கெஞ்சி கேக்குறேன். உன்னை குளிப்பாட்டுறேன், உனக்கு பவுடர் போடுறேன், பேன் எடுக்கிறேன். அவ சொல்றான்னு என்ன கடிக்க போறியா நீ?
ஜானி, நாய் வண்டியில புடிச்சு கொடுத்துருவேன், மரியாதை கடிக்க போறியா இல்லையா?
கடிக்காத ஜானி, கடிக்காத ஜானி.
டேய் கடிடா. எல்லாம் ஓடுதியா, போய் புடி.
எந்த கட்சியை சப்போர்ட் பண்றதுன்னு தெரியல, மூணு சுயேட்சையா ஓடுது.
ஏய் சிரிக்கிறியா? போ வெளியே. இனிமே நீ எனக்கு ஹஸ்பண்ட் இல்ல, உன்னை நான் சஸ்பெண்ட் பண்ணிட்டேன். போ வெளியே.
Thank you. உன் முன்னாடியே பெரிய அரசியல்வாதியா வர்றனா இல்லையான்னு பார்.
சீ, அரசியலை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
தலைவரையே தெரியும்.
ஹலோ, நான் வசந்தமாலா பேசுறேன்.
நான் முதல்வர் பேசுறேன்.
முதல்வருங்களா?
ஆமா.
பெரியவங்க எனக்கு போன் பண்ணது அதிர்ச்சியாவும் இருக்கு, அதே சமயத்துல சந்தோஷமாவும் இருக்கு. என்னங்க?
நான் உன்னை பார்க்கணும், நேர்ல வர்றேன்.
நீங்க என் வீட்டுக்கு வர போறீங்களா? ஐயோ, நீங்க காலடி வச்சா என் வீடு கோயில் ஆயிடும். எப்ப வர போறீங்க?
இதோ இப்பவே, இன்னும் ஐந்து நிமிடத்தில்.
வாங்க வாங்க வாங்க.
லக்ஷ்மி, லக்ஷ்மி, இன்னும் அஞ்சே நிமிஷத்துல நம்ம வீட்டுக்கு முதல்வர் வர போறாரு. நீ போய் ஆரத்தி எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணு. ஓடு ஓடு ஓடு. ஐயோ, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, நான் என்ன பண்ண போறேன்? ஐயோ, கார் வந்துருச்சு, கார் வந்துருச்சு. லக்ஷ்மி, லக்ஷ்மி. நீங்க நல்ல ஹெல்த்தியா வெல்த்தியா என்னைக்கும் முதல்வராவே. நீயா முதல்வரா?
நானேதான் முதல்வரே தான். நாமக்கல் பாலிடெக்னிக்கின் முதல்வர். இதை ஆங்கிலத்திலே பிரின்சிபால் என்று சொல்லுவார்கள், தெலுங்கில் பிரின்சிபாலு என்று சொல்லுவார்கள், இன்னும் பல மொழிகளில் பல விதமாக சொல்லுவார்கள். அதையெல்லாம் சொல்ல எனக்கு நேரம் இல்லாத காரணத்தினால் உடனடியாக வெற்றி திலகமிடும்படி கேட்டுக்கொள்ளுகிறேன்.
ச்சே, உனக்கான ஆர்த்தி எடுத்து நீ என்ன டெக்னிக் பண்ணி பிரின்சிபல் ஆனியோ? போமேன் வெளியே.
என்னையா போ என்று சொல்லுகின்றாய்? என்னை போ என்று சொன்ன முதல் பெண்மணி நீதான். நான் சொல்லுகிறேன், மறைந்த கண்ணிய தலைவர் அவர்களின் பெயரை வைத்துக் கொண்டு ஊரை ஏமாற்றுகின்றாய் நீ. அவர்கள் பாவம் உன்னை சும்மா விடாது. அவர்கள் ஆவியாக வந்து உன்னை மிரட்டாவிட்டால் அடுத்த மேடையில் நான் யார் என்பதை உனக்கு தெரியப்படுத்துகின்றேன். சோடா இருக்கா?
உன் மொகர கட்டிக்கு சோடா போடா.
அடுத்த மேடையில் சோடா குடித்து விட்டு உன்னை பற்றி பேசிக் கொள்கிறேன்.
கஸ்மாலாம்.
வெளியில கோஷத்தை கேட்டீங்களா? சாராயத்தை ஒழிக்கிற சத்தியவானா நம்ம ஆளு.
மக்கள் கிட்ட அப்படித்தான் நடிக்கணும் சின்ன பிள்ளை. யோக்கியனா வேஷம் போடணும், அத பார்த்தவங்க கோஷம் போடணும், அதானே அரசியல்.
கரெக்டா சொன்னீங்க. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்து வருஷம் பதவியில உட்கார்ந்துகிட்டு இருக்கானுங்களே, இவனுங்க எந்த ஏழைய சிரிக்க விட்டானுங்க? எவனாவது கேட்டானா?
சார், வசந்தமாலா வராங்க.
யோ, வசந்தமாலா வராங்க, எந்திரியா.
வாங்க வாங்க ஒரு ரவுண்டு போடுறீங்கடா.
வாங்க வாங்க,
அம்மா தண்ணி போடுறது இல்ல, கும்பல்ல தனியா தான் போடுவாங்க.
தம்பி யாரு, புது சர்வெண்டா?
நோ நோ, சர்வெண்ட் இல்ல, புது ஹஸ்பண்ட்.
பழைய ஹஸ்பண்ட்
சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
இந்த ஆளை பத்தி என்ன விசாரணை மோகன்? இந்த தொகுதி மக்கள்லாம் உன் பக்கம்தான், நிச்சயமா நீ தான் ஜெயிக்க போற.
Thank you madam.
என்ன இருந்தாலும் எதிர்க்கட்சி தயாநிதி என்னமா பப்ளிசிட்டி பண்ணிருக்கான் தெரியுமா? அவன் தொண்டர்கள்லாம் அப்படி ஒரு ஸ்பீடு, சுறுசுறுப்பு. எந்த செவத்தை பாரு, அவன் பேருதான். செவத்தை விடலாமா?
அரவிந்தன்
சார்.
என்ன அரவிந்தன்?
என்ன சார்?
பெருசா என் உருவத்தை கட் அவுட் போடுறீங்க, போஸ்டர் அடிக்கிறீங்க, செவத்தை விட்டுட்டீங்களே, அதுல என் பேர் எழுத வேணாமா?
சார், செவத்தை எல்லாம் எதிர்கட்சிக்காரவங்க கவர் பண்ணிட்டாங்க சார்.
கவர் பண்ணா என்ன, அதை அழிச்சிட்டு நம்ம வேற எழுதுங்க. கலாட்டா எதுவும் பண்ணாங்கன்னா ஆளுங்கட்சி நம்ம பக்கம் தானே, போலீஸ வச்சு லத்தி சார்ஜ் பண்ண சொல்லுங்க.
சார், நாமெல்லாம் அறப்போர் அகிம்சை வழியில போறவங்க.
அறப்போர்னாலே போலீஸ வச்சு உதைக்கிறதாயா? போங்கய்யா, போய் முதல்ல செவத்த கவனிங்க.
அறிவு இருக்கா உங்களுக்கெல்லாம்?
ஆ இல்லப்பா, அந்த கையில புடிச்சுக்கிட்டு இருக்கிற கொடிய எப்படி இருக்கும்? ஆமா, இன்னா நீ ஆட்டோ டிரைவரா இருந்துக்கிட்டு வணக்கம் வாத்தியார, நீ தொப்பியெல்லாம் வச்சுக்கிற, நீ போலீஸ். நான் தான் காக்கி சட்டை பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
இந்த ரூட்ல ஊர்வலம் வர்றதுக்கு யார் யா உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தது?
நான் மினிமா
ம் தா தா நிறுத்து. நான் நீ முனியம்மான பழைய பேர் வச்சுன்னு கூப்பிடுற. நான் தான் இப்ப புச்சா பேரை மாத்தி அனுராதான் வச்சுன்னுக்கிறேனே.
நூல்மே
என்னத்துக்கியா கூப்பிட்ட?
ஐயா இந்தாமா கேக்குறாரே.
ஒத்த தா நாயா நா
ஆ சரி, நீ போய் குத்து.
ரோட எப்படி மடக்கிட்டீங்களே, கடத்தல் லாரி எல்லாம் பறந்துருச்சு. கவர்மெண்ட்டுக்கு நீங்களா பதில் சொல்ல போறீங்க?
ஆ நிறுத்தியா சும்மா? போட பாத்தியா?
ஆ மத்திய மந்திரி ஷால் கோட்டா சில்வி அவர்களே, பழனிவேல் அவர்களே, வருக வருக.
ஆ தா தா
என்ன சமாச்சாரம்னா, நாங்க கட்சியில் இருக்கிற இளஞ்சிங்கங்கள்லாம் சேர்ந்துக்குன்னு மத்திய மந்திரியை வரவேறதுக்காக இந்த இந்த
ஏர்போர்ட்
அங்க போய் இருக்கிறா. அது கான்வென்ட் கிட்ட இழந்த பழம் வித்துக்கிட்டு இருந்தா அதை இங்கிலீஷ் கத்துச்சா.
டா சும்மா இரியா, உனக்கு எப்ப பார்த்தாலும் தமாஷ் தான். இந்த பாரியா, நான் மட்டும் போனேன்னு வச்சுக்கோ, நம்ம மந்திரிக்கு நெஞ்சு இல்ல நெஞ்சு அப்படியே சுருங்கி போயிடும்யா.
என்னையா நடுரோல் நின்று கதையா பண்றீங்க? நடங்க ஸ்டேஷனுக்கு.
ஆ நமக்கு என்ன பண்ண வர? ஆனா போற வழியில எம்எல்ஏ ராஜ்மோகன் ஊட்டாண்ட நிறுத்துறேன். உள்ள போய் இந்த ஆளு மத்திய மந்திரியை வரவேற்கிறதுக்கு தட சொல்றான் அப்படின்னு கோல் முடிக்கிற வந்துக்கிறேன்.
அப்பால என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன நடக்கும்?
அத்தண்ணி இல்ல காடு,
அத்தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல
அத்தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல
You are
காடு,
காடு, அத்தண்ணி இல்ல
transferred. You are transferred. You are transferred.
தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல காடு.
தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல காடு.
யாரும் நகரக்கூடாது. இன்கம் டாக்ஸ், சேல்ஸ் டாக்ஸ் ரெய்டுக்காக வந்திருக்கோம். Where's your manager?
I am the office manager.
I see. உங்க அக்கவுண்ட் புக்ஸ் எல்லாம் செக் பண்ண வந்திருக்கோம். நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் நல்லது. Where's your boss?
Sorry sir, இன்னைக்கு அவர் வரல.
சார், நம்ம ஆபீஸ்ல ரைட் நடக்குது.
ராஜ்மோகன் வேலையை காட்டிட்டான். மைக்கேல், நம்ம கைவசம் இருக்கிற பணத்தை எல்லாம் ஒரு சூட் கேஸில் போட்டு கொண்டு வா.
ஏன் சார் கம்ப்ளீட்டா சாம்ராஜ் ஆபீஸ்லாம் சீல் வச்சுட்டீங்களா?
எஸ்.
அது போதாது சார். அந்த ராஸ்கல் எங்க ஒளிஞ்சிருக்கான்னு உடனே கண்டுபிடிச்சாகணும்.
முதல்ல அவன் பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுங்க. அப்படியே அவன் கிடைச்சிட்டான்னா ஜாமீன்ல கூட வெளியே வர முடியாதபடி ஏற்பாடு பண்ணுங்க.
அவன் எந்த வழியிலும் தப்ப முடியாதபடி டோரை பூரா க்ளோஸ் பண்ணிடுங்க.
என்ன க்ளோஸ் பண்ணி என்ன, எக்கச்சக்கமான பணத்தை கையோட எடுத்துட்டு போயிட்டானாமே. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நாம மந்திரி சபையை பிடிக்க போட்ட பிளானை எல்லாம் மாத்திட்டானா?
கரெக்ட். இப்ப நம்ம எம்எல்ஏக்களை எல்லாம் சரி பண்ணி வச்சிருக்கோம். அதை அவன் மாத்திட்டானா?
அந்த கவலையே உங்களுக்கு வேணாம் சார். கம்ப்ளீட் தமிழ்நாடு போலீஸ் பூரா இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்கோம். இருபத்தி நாலு மணி நேரத்துல அவன் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவான்.
இந்த இடத்துல யாரும் என்ன பிடிக்க முடியாது.
உங்க காலை புடிச்சு கெஞ்சி கேக்குறேன், இந்த இடம் கூட எனக்கு சரியா தோணல. ராவோட ராவா பறந்து நீங்க ஹாங்காங்ல போய் இறங்கிருங்க.
அண்ணா, எதிரி யானை மேல உட்கார்ந்து இருக்கான், நம்ம தரையில நிக்கிறோம். எட்டி பிடிக்கவும் முடியாது, எகிரி அடிக்கவும் முடியாது.
தரையில இருந்த யானையோட காலை நான் வெட்டிட்டேன்னா எதிரி நாள் நடக்க முடியுமா சார்?
அண்ணா அண்ணா, ஆளுங்கட்சியில நாற்பது நாற்பத்தஞ்சு எம்எல்ஏக்கள் அதிருப்தியோட இருந்துட்டு இருக்கா. அவ அத்தனை பேரும் ராஜமோகன் பாக்கெட்ல மாட்டிட்டு இருக்கா. ராஜமோகன் அவளுக்கெல்லாம் ஒரே பயம். ஏலே, நீங்க எல்லாம் கட்சியை விட்டு விலகுங்க, நானும் ஆளுங்கட்சியை ஒண்ணு சேர்ந்து ஒரு கூட்டணி மந்திரி சபையை அமைச்சிடுறோம் அப்படின்னு சொல்றதுக்கு அவ தலையெல்லாம் ஆட்டி விட்டா. அப்படி ஏதாவது எக்கு தப்பா நடந்துடுத்துல
நடக்க விட்டா தானே.
படாது, நடந்துடுத்துல.
சியர் அப் மேன், நான் ஜெயிச்சு காட்டுறேன்.
உங்களை நம்பித்தான் நாங்க இருக்கோம்.
எந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம். என் கையில் இருக்கிற எம்எல்ஏக்களை கூட்டு சேர்த்து ரெண்டே நாள தனி கட்சி ஆரம்பிக்கிறதா அறிக்கை விட்டுறேன். நீங்க தைரியமா போங்க. எங்களுக்கு வேண்டியது.
அத நான் செஞ்சிடறேன். நீங்க சேர்த்து வச்ச பணத்துக்கு நான் சேஃப்டி தரேன். உங்க மேல எந்த கமிஷனும் வராம பாத்துக்கிறேன்.
Thank you, thank you.
அப்ப நான் வர்றேன்.
வாங்க.
வணக்கம் டிஎம்ஆர்.
ஹலோ சாமராஜ், வாங்க வாங்க. வணக்கம். இதெல்லாம் என்ன சாமராஜ்?
வெடிகுண்டு நினைச்சு பயந்துட்டீங்களா டிஎம்ஆர்? சேர்த்து வச்சுக்கிற பணத்துக்கெல்லாம் சேஃப்டி தரணும்னு வந்துட்டு போனவங்க சொல்லியிருப்பாங்களே, அந்த பணம் பறி போனாலும் நான் உங்களுக்கு பணம் தரேன், அதுக்கு இது கேரண்டி. பெட்டி நிறைய நூறு ரூபாய் நோட்டு அடுக்கி வச்சிருக்கேன். குத்து மதிப்பு எவ்வளவு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ ஒரு கோடி நாற்பது லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
இருபது வருஷமா இதைத்தான் அளந்துட்டு இருக்கோம்.
ச்சே, பாத்தீங்களா, இப்படிப்பட்ட நல்ல உள்ளங்களை நம்பி நம்ம தமிழ்நாட்டு ஜனங்க இருபது வருஷமா ஓட்டு போட்டுக்கிட்டு வராங்க. நீங்க ரெண்டு கட்சியா பிரிஞ்சா கூட அவங்கெல்லாம் ஒரே முடிவா உங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் அவங்கள கொள்ளையடிக்கணும், மன்னிக்கணும், ஆளணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அந்த ஆசைக்கு நீங்க குண்டு வைக்கலாமா? அடுத்தவங்க கிட்ட ஆட்சியை ஒப்படைக்கலாமா? என்னோட பர்சனல் விரோதத்துக்காக நான் இதை சொல்லவே இல்லை. இந்த நாட்டு மக்கள்ல நானும் ஒருத்தன் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். கட்சியை உடைக்காதீங்க, ஆட்சியை கவுக்காதீங்க. அப்புறம் இப்படி எல்லாம் அளக்க முடியாது. என்ன சொல்றீங்க?
சாமராஜ், உங்க சொல்லுக்கு நான் கட்டுப்படுறேன். ராஜமோகனுக்கு வாக்கு கொடுத்துட்டேன். அதனால சம்பந்தப்பட்ட எம்எல்ஏக்களை எல்லாம் அவரு சந்திக்காம நீங்க பாத்துக்கணும்.
அதை என்கிட்ட விடுங்க, நான் பாத்துக்கிறேன். இந்த வாக்குறுதி நிலைக்கும் இல்ல.
சத்தியமா சார், நான் மாற மாட்டேன்.